பேர் யாழ்ி நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் பண்ணி படிக்கிறேன் டுவெல் இயர்ஸ் பிஃபோர் வந்து எங்கள் அம்மாவை ஃபெட்ரிக் மிஸ்டர் சார் வந்து ஹிமாலயாஸ் ட்ரெக்கிங் கூட்டிகிட்டு போனாங்க அவங்க அவங்க வந்து அவங்களோட அட்வென்ச்சர்ஸ் சொன்னாங்க அப்பத்துலேருந்து எனக்கு ரொம்ப அவங்க சொன்ன அட்வென்ச்சர்ஸ் பிடிச்சிது ஸோ வந்து எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருந்தது ஸோ வந்து நான் மவுண்ட் எவரஸ்ட் பேஸ் கேம்ப் வந்து போ போகலான்னு நினச்சேன் அப்புறம் வந்து எங்கள் அப்பா அம்மா ஓகேன்னு சொன்னாங்க ஸோ அப்பா அம்மாவோட சப்போர்ட் ஃபெட்ரிக் சாரோட சப்போர்ட் அப்புறம் என்னோட டீம் மெம்பர்ஸ் அப்புறம் என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட் நாங்கள் ரீச் ஆனேன் எனக்கு அப்புறம் வந்து போகிற வழியில் வந்து மவுண்ட்வரெஸ்ட் பேஸ் கேம்ப் ரீச் ஆகுற வழியில் வந்து எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து அங்கே மவுண்ட் எவரஸ்ட் பேஸ் கேம்பில் இந்தியன் ஃப்ளாகை வச்சுட்டு போது எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்தது தேங்க்யூ போகிறதுக்கு ந நாங்கள் வந்து லுக்லாலேருந்து மே நயன்த்தில் கிளம்புனோம் அப்புறம் வந்து நாங்கள் நாங்கள் ரீச் ஆனப்போ வந்து நாங்கள் மே சிக்ஸ்த்தில் ரீச் ஆனோம் மே சிக்ஸ்டீன்த்தில் ரீச் ரீச் ஆனோம் அப்புறம் வந்து நாங்கள் மரியும் பேக் வந்தது பேக் வந்தது மே ட்வெ டுவெண்டிய் மேலே ஃப்ரம் கோயம்புத்தூர் தான் என்னோடய பேஸு நான் இந்த ஃபீல்டு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸை பண்ணிகிட்ருக்கிறேன் நிறைய யங்ஸ்டர்ஸ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு நிறைய ஒர்க் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே வந்து நிறைய ஹிமாலயாஸ்க்கு அட்வென்ஞர் ஆக்டிவிட்டீஸ்க்குலாம் கூட்டிகிட்டு போய்ட்டுருக்கோம் பட் இந்த டைம் வந்து அன்எக்பெக்டடாக வந்து இந்த மாதிரி திவ்யா வந்து ஆல்ரெடி திவ்யா வந்திருக்காங்காட்டியும் அந்த ஸ்போர்ட்ஸை தெரிஞ்சங்காட்டியும் எங்கிட்ட கேட்டாங்க இந்த மாதிரி ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கான்னு ஏன்னா கரெக்டாக அந்த டைமில் வந்து எவரஸ்ட் பேஸ் கேம் ரெடி பண்ணிட்டு இருந்தவன்னே சொன்னேன் ஸோ முதல்ல குழந்தைய பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டில் வந்து பார்க்கும்போது அதோட ஆட்டிடியூடெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக இருந்துச்சு எல்லாமே இருந்துச்சு சரி ஓகேன்னு சொல்லிட்டேன் பட் இருந்தாலும் எனக்குள்ளே மனசுக்குள்ள ஒரு கொஞ்சம் ஒரு டவுட் இருந்துச்சு ஸோ இவ்வளோ பண்ண முடியுமா வித்தௌட் பேரண்ட்ஸ் அப்படின்னு அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த குழந்தை டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லா கொடுத்துச்சு ஸோ எங்கேயுமே ஸ்டாப் பண்ணலாமல் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் எல்லாம் மழை இருந்துச்சு ரெயின் இருந்துச்சு வெவி விண்டு விண்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு அது எல்லாத்தையும் தாண்டி மைனஸ் செவன் டெம்பரேச்சர்லாம் இருந்து கூட எதுவுமே வந்து தன்னை கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி தெரியாமல் ஈஸியாக வந்து போச்சு அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு இன்னொன்று கூட்டருந்த அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு பொண்ணு கூட தான் நைட்டு தூங்கும் இன்னொரு பொண்ணு கூட கைப்பிடிச்சா நடந்து வரும் ஒருத்தர் சென்னையிலேருந்து இருந்தாங்க டிரான்ஸெண்டர் அவங்க கிருத்திகா யாஸ்டே சொல்லிட்டு அவங்க கூட ஆண்டி ஆண்டின்னு கைப்பிடிச்சி முன்னாடி போயிடும் அப்புறம் அவங்க பெரியப்பா வந்துருந்தார் பெரியப்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்ல டால்மேன் அவர் கூட ஜாலியாக கதை பேசிட்டு அப்புறம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா கைடு கூட கதை பேசிட்டு வரும் எல்லாத்துக்கிட்டே கதை பேசினாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்துட்டு இருந்துச்சு எங்களுக்கு ரொம்ப ஆச்சு ஆனால் இதை வச்சு இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போகணுங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது ஸோ இப்போ வந்த உடனே இமீடியட்டாக நாங்கள் வந்து ஆக்சுவலி சிஎம்ஓ இல்லை ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம் பட் இன்னும் எங்களுக்கு அந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கல அதுக்காக வெயிட் பண்ணியிருக்கோம் கடைசி உடனே அவரை போய் பார்க்கணும் முதல்ல பார்த்துட்டுனா இதெல்லாம் ஆனர் பண்ண வேண்டிய விஷயம் குழந்தைங்கள அடுத்த இன்னும் இதை பார்த்துட்டு நிறைய குழந்தைங்க வெளியே வரக்கூட சான்ஸ் இருக்குது அதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஸ்போர்ட்ஸ் இந்த அதான் இப்போ நான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு ஒரு இன்ஸ்பெக்டராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களெலாம் கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு எனக்கு நிறைய பேர்த்த அச்சீவ் வைக்கணும்னு எனக்கு ஆசை அதில் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த குழந்தை கிடச்சோன்னு எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அச்சீவ் பண்ணி முடிச்சொன்னே என்ன தோணுச்சு அப்படின்னா எங்களுக்கு கரெக்டாக நாங்கள் பேஸ் கேம் பண்ணிருக்கும்போது பேஸ் கேம் தாண்டி வரும்போது எங்களுக்கு இன்னொரு நியூஸ் வந்துச்சு இந்தியாவிலே வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஒரு பொண்ணு எவரஸ் ரீச் பண்ணிச்சுன்னு சொல்லிட்டு அதான் வந்து வேலைய இன்ட்ரெஸ்ட் அது அந்த செக் இந்தியாவில் செகண்ட் யங்கஸ்ட் அது அதை பார்த்தோன்னே என்ன தோணுச்சோம்னா இதுக்கு எயிட்டி இயர்ஸ் ஆச்சு ஸோ இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணோம்னா ஒரு ஃபோர்டீன் கூட வந்து சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன் எனக்கு மோட்டிவேட் பண்ணலாம் ஏன்னா நிறைய டைம் இருக்குது நிறைய ஸ்டாமினா இருக்குது அது ஈஸியாக கொண்டு போகலாம் ட்ரை பண்ணி அது அவங்க பேரண்ட்ஸ்லாம் சேர்ந்து எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா டெஃபினட்டாக பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் நான் யாழ்னியோட அம்மா நான் ஃபெட்ரிக் சார் கூட ஆல்ரெடி போன ட்ரெக்கிங்கனால் அவளை அனுப்பணும்னு இருந்தது அவளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்ததுனால நாங்கள் அனுப்பியிருந்தேன் அவள் அதை ரொம்ப ஈஸியாக இது ப அச்சீவ் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த ட்ரெயினிங்க்கு இந்த ட்ரெக்கிங் போகிறதுக்காக அவள் வந்து ஆல்ரெடி ஸ்விம்மிங் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்புறம் நல்ல ஹெல்த்தி ஃபுட்ஸ் நட்ஸ் எல்லாமே சாப்பிட கொடுத்து அவளோட ஸ்டாமினாவை பில்ட் பண்ணி அப்புறம் அவங்க அப்பா டெய்லியும் அவளை வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாரு பிளெயின்ஸ்ல ஒரு எயிட் டு டென் கிலோமீட்டர்ஸ் வாக் ஈஸியாக பண்ணி முடிச்சிருவா அது வந்து அவளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு ஃபெட்ரிக் சாருக்கு தான் இந்த டைமில் ரொம்ப தேங்க்யூ சொல்லணும் ஏன்னா அவரை நம்பி மட்டுமே நாங்கள் விட்டுட்டோம் என்னோட மாமாவும் இந்த ட்ரெக்கில் போயிருந்தாரு அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்பி நான் இந்த ட்ரெக்கிங்கில் யாழ்னியா விட்டுருந்தேன் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கு அவங்களும் மெயின் ரீசன் எங்களோட நாங்கள் ரெண்டு பேரும் போகல யாழ்னியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் போகாமையே அவள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணதே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி